அமாவாசை தினத்தன்று செய்யக்கூடாதவை, தவிர்க்க வேண்டியவை. அமாவாசை தினங்களில் அசைவம் சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எள் மற்றவர்களிடமிருந்து நாம் கடன் வாங்கக்கூடாது. நீரில் இருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதே போல கரையில் இருந்து கொண்டு நீரிலும் தர்ப்பணம் செய்யக்கூடாது. தர்ப்பணத்தை எப்போதும் கிழக்கு முகமாக பார்த்தபடிதான் நாம் கொடுக்க வேண்டும். அமாவாசை அன்று பூண்டு போன்ற மசாலா பொருட்கள் உணவில் சேர்த்து கொள்ளக்கூடாது. மது, மாமிசம், வெற்றிலைப்பாக்கு, துவரம்பருப்பு, வெங்காயம், ஜவ்வரிசி, சேமியா ஆகியவற்றை நாம் சாப்பிடக்கூடாது. மதியம் ஒரு முறை மட்டும் வடை பாயாசத்திலும் பாசிப்பருப்பை மட்டும் நாம் பயன்படுத்தி உண்ணலாம். அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது. முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்திலும் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். அமாவாசை தினத்தன்று செய்யக்கூடாதவை, தவிர்க்க வேண்டியவை.